11/09/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மெயினாக 95 45 இதை டார்கெட் பண்ணி வச்சுருந்தோம். ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 746 அல்லது 647ங்கிற நம்பர் இருக்கிற மாதிரி ரெண்டு டேரக்ஷனில் ஏபிசி வரணும். அதனால பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து இன்றைக்கி 76 மட்டும் ஹிட் ஆயிருந்துச்சு. நான் அந்த 55 நான் இன்றைக்கி வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். அதில் ஒரே ஒரு 5 மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ 55 நான் கணக்கு எடுக்கலைன்னா ரெண்டே நம்பர் தான் ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 746ங்கிறது எனக்கே கொஞ்சம் டவுட்டு தான். அதனால தான் அந்த 746ங்கிற நம்பரை நான் 3 டிஜிட்டில் கொடுக்கல, அது திருப்பி 647ன்னு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஒரு 5 நம்மளுக்கு பி போர்டு வரும்னு எதிர்பார்த்துருந்தா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ நான் மார்க் பண்ணி காமிக்கிறோம் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே 828லேருந்து ஏபியில் பாஸ் ஆயிருந்துச்சு, அதை வச்சு தான் கொடுத்துருந்தேன். நான் மார்க் பண்ணி காமிக்குள்ளே ஸோ அந்த நம்பர் உங்களுக்கு ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த நம்பரோடு வச்சு மேட்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் ஒத்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். அந்த ஏபிசிஎல் தான் எடுக்க முடியாது ஒழிஞ்சு ஆல் போர்டு ஏபிசி 3 டிஜிட்டில் பி போர்டோ இல்லை சி போர்டோ எதுலேயோ ஒன்று மிஸ் ஆயிடுது. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி, இப்போ வாங்க, இன்றைக்கி ஏசி மட்டும்தான் ஹிட்டாக இருக்குது. நாளைக்கு இதே மெத்தேடில் நாளைக்கு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துருவோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஏசி 76 67 எப்படி வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன்னா அதை பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம எப்படி எடுத்தோம்னா ஏற்கனவே ஏபி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகிருக்கும். இயர்லி சார்ட்டில் தான் பார்த்து நம்ம எடுத்திருந்தோம். 935ன்னு இருக்குது. ஏ போர்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 935 935 வந்த ரிசல்ட்டும் 935. இப்படி இருக்குள்ள இந்த இடம் நம்ம கரெக்டாக நல்லாவே எடுத்து ட்ரை பண்ணியிருக்கலாம். இது ஒரு சில டைம் மிஸ் ஆகிறதுனால நான் விட்டுட்டேன். சரிங்களா? 828 ரெண்டு டேரக்ஷனுமே பார்த்தீங்கன்னா 828 828 தான் இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசிக்கு வரணும். ஏபியில் பார்த்தீங்கன்னா 82 பாஸ் ஆகிருக்கும். 828 829ன்னு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி வச்சுருப்பான். இன்றைக்கி வச்ச கொண்டு வந்த நம்பருமே சேம் அதே தான், ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணிட்டான்.
வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகும் பாருங்கள். 465 ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 465ன்னு இருக்குது. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்த ரிசல்ட்டு 465, 465, 465. இதை வச்சு தான் இந்த 746ங்கிற நம்பர் இன்றைக்கி வந்திருக்கணும். அதை தான் 756ன்னு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி பிசி நம்பர் பாருங்கள் அப்படியே திருப்பிட்டான். ஸோ இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கல. 65 திருப்பி 56ன்னு கொண்டு வந்துட்டான். சிம்பிளாகவே எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆனால் இந்த 5ஆம் நம்பர் பி போர்டு வரும்னு சொல்லியிருந்தால் நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். இந்த 746ங்கிறமே கொடுக்காத ரீசன் அப்படியே வர சான்ஸ் இல்லை. ஏன்னா ஸ்ட்ரெயிட் நம்பர் வந்துடுது பார்த்தீங்களா, அதனால் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். அதனால தான் நான் 746 கூட கேன்சல் பண்ணிட்டு ஏபிசிஎல் நான் மெயினாக கொடுத்துருந்தேன். 647 மட்டும் கொடுத்துட்டு. ஸோ இப்போ இந்த மெத்தடில் கொண்டு வந்துக்கிறேன். சேம் மெத்தடில் ஏற்கனவே வந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இயர்லி சார்ட்லேயே ஒரு பேட்டர்ன் இருக்குது. 395ன்னு இருக்குது பார்த்தீங்களா. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 395. வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா 385. ஏசி மட்டும் பாஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த எண்டில் இருக்கிற நம்பரு ஏசியில் அப்படியே கொண்டு வந்து வைக்கணும். இந்த இடமும் நான் இப்போ வந்து டேரக்ஷன் மாற்றி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? 881ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 851 சிம்பிளாக ஏசியில் ரெண்டு டேரக்ஷன் 881 188 இருக்கிற மாதிரி வச்சு ஏபிசியில் ப்ளே பண்ணியிருந்தால் அப்படியே பாஸ் ஆகிருக்கும். ஏசியில் பாஸ் ஆகிருக்குங்களா? இப்போ அப்படியே டெய்லி சார்ட்டு வரும். ஸோ டெய்லி சார்ட் எப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டு நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா 256ன்னு ரிசல்ட் இருக்குது. சரிங்களா? ரிசல்ட் இல்லை, சி போர்டு நம்பரில் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 256 வந்த ரிசல்ட்டோடு பார்த்தீங்கன்னா 756. ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு 256 756ன்னு கொண்டு வந்த மாதிரி கணக்காகுது. ஸோ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியும். இது வந்து ஏசியில் பாஸ் ஆகிருக்கும். 725 வந்த ரிசல்ட்டு 735. ஏசியில் ரெண்டு டைரக்ஷன்லுமே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கிற நம்பர் 75 வந்த ரிசல்ட்டு ஏசியில் 75. இப்படி ஒரு நம்பர் பவரை வச்சோ அல்லது ரம்மி அதாவது ப்ளஸ் மைனஸ் வச்சு கொண்டு வந்தால் இந்த பக்கம் எண்டில் இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வரணும். ஒருவேளை ஸ்ட்ரெயிட்டாக வந்துச்சுன்னா உள் நம்பர் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணி வைப்போம். 422 அது அப்படியே ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு பவரில் வச்சு 922. இங்கே வெளி நம்பர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா 75 வந்த ரிசல்ட்டு ஏசியில் 75. இந்த எண்டில் இருக்கிற நம்பர் 422 ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு 922ன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு 256 ஏ போர்டில் பவரில் வச்சு 756ன்னு அந்த மாதிரி கணக்கு வருது. அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 927ன்னு இருக்குது. இப்போ 927 ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணி நாளைக்கு எடுத்துகிட்டு வரணும். 927 அல்லது 729 இருக்கிற மாதிரி ஏபிசி ட்ரை பண்ணலாம். 7 ரிப்பீட் ஆகுமா ஆகாதாங்கிறது அது உங்களோட சைஸ். ஆனால் 7 ஒரு சில டைம் ஒரு நம்பர் நிறுத்தினால் மூணாவது டைமும் அந்த நம்பர் நிறுத்தி தான் கொண்டு வரோம். அப்படி பார்க்கல ரெண்டு டேரக்ஷனுமே 927 729. ஏன்னா பிசி 29 வீக்கிள் சால்டர் வர வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதை நோட் பண்ணிக்கோங்க. 927 அல்லது 729 இருக்கிற மாதிரி ஏபிசி வரணும். இது ஒரு கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் பிசி 27 இன்றைக்கே ஒரு சான்ஸ் வந்திருக்கணும், ஆனால் வரல. 272ங்களா? 272 வந்து ஏ போர்டுக்கு பவரில் கொண்டு வந்திருக்கிறோம் 2க்கு 7ன்னு. அப்போ பிசி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 27, 72க்கு ஃபுல் பவர் 27 இன்றைக்கி வந்திருக்கணும். வராதனால நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ பிசி வந்து 27 வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வீக்கிள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த ரிசல்ட் பாருங்கள். இப்போ சி போர்டு 7க்கு 2 பவர், அப்போ மேலே இருக்கிற 5க்கு பவர் 0ன்னு வரணும் சி போர்டுக்கு. நான் போர்டை மாற்றி 0 வச்சுருப்பேன். ஒரு சில டைம் ஆல் போர்டு இந்த மாதிரி பேட்டர்னை ட்ரை பண்ணுறது நல்லது. 0 மாற்றி வச்சுட்டான் போர்டு. சரிங்களா? சி போர்டுக்கு வர வேண்டிய 0 பி போர்டுக்கு போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது 2 நிறுத்திட்டா அதுக்கு மேலே இருக்கிற 7 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரணும். கரெக்டாக அந்த 7ஆம் நம்பர் வந்திருக்கும். இந்த 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு பவரு மேலே இருக்கிற 6க்கு பவரு 1 வரணும். ஆனால் 6 ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இது வந்து அதே சேம் பேட்டர்ன் தான். 2க்கு 2 மேலே இருக்கிற 7ஆம் நம்பரு சி போர்டுக்கு வரணும், கரெக்டாக வந்திருக்கும். இப்போ இதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா 9க்கு 9 அப்படிங்குள்ள இந்த 7ஆம் நம்பரு அடுத்த நாள் சி போர்டு வரணும். ஓகேங்களா? சி போர்டு 7 வரணும். அதே மாதிரி ஒரு நம்பர் நிறுத்தினால் பார்த்தீங்கன்னா சி போர்டை நிறுத்தியிருப்பான். அதுக்கு அடுத்தது பக்கத்து நம்பரில் பவரில் கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் பாருங்கள், சி போர்டு பவர் வைக்கக்குள்ள அதுக்கு அடுத்தது பவர் வைக்கணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே பாருங்கள், பவர் வைக்கல ரெண்டு நம்பருக்குமே அப்படியே பவரில் கொண்டு வந்திருப்போம், ரெண்டு நம்பருக்குமே. அதனால தான் இந்த நம்பருக்கு அடுத்தது ஸ்ட்ரெயிட் நம்பராக வந்துருச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சி போர்டு 9 நேரத்துக்குள்ளே, ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா சாரி சி போர்டு 9 நேரத்துக்குள்ளே, பி போர்டு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் நிறுத்தணும். அப்போ நாளைக்கு சிம்பிளாக 27 கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி 27 வந்துச்சுன்னா அது 327ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏ போர்டு 3 ஒரு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி என்ன பேட்டர்னில் ஏசி 76 கொடுத்தோமோ அதே பேட்டர்னில் தான் டெய்லி சார்ட்டில் வந்துச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். ஏபி வந்து 927 வந்து இருக்கிற மாதிரி ரெண்டு டேரக்ஷனும் திருப்பி 907 27 729ங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி ஏபிசிக்கு வரணும். ஏபி 92 72, பிசி 27 29, ஏசி 97 79 இந்த மாதிரி கொண்டு வரலாம். 3 டிஜிட்டில் 327 927 427 27ன்னு வந்தால் இந்த நம்பருக்குள்ளே வரணும். பிசி 27 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 922 977. பி போர்டு 2 7 வரலாம். சி போர்டு ஏன்னா 7 வரணும், பி போர்டை ரெண்டாம் நம்பர் நிறுத்தணும். இது ரெண்டில் எதுனாலும் நடக்கலாம், ரெண்டு நம்பரும் கூட வரலாம். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.